ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد ما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله، وذكر منها شاب نشأ في عبادة الله، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, கணவான்களே, குறிப்பாக வாலிபர்களே, அல்லாஹு தஆலா எங்களை கலிமா சொன்ன முஸ்லிம்களாக ஆக்கியிருக்கிறான். அல்லாஹுக்கு நாங்கள் ஆரம்பமாக நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கினிய இஸ்லாமிய வாலிபர்களே, குறிப்பாக இஸ்லாமிய பார்வையில் எமது வாலிப பருவத்தை எப்படி அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் இன்று நாம் பேச வேண்டிய ஒரு முக்கிய தலைப்பாக இருக்கிறது இந்த வாலிப பருவம். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா சூரா கஹ்ஃபிலே சொல்லும் பொழுது, இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. கஹ்ஃப் வாசிகளை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கிறான். அந்த குகைவாசிகள் அவர்கள் இன்னஹும் ஃபித்யத்துன், அவர்கள் வயோதிபர்களாக இருக்கவில்லை, அவர்கள் வாலிபர்களாக இருந்தார்கள். ஆமனு பிரப்பிஹிம், தங்களது ரப்பை ஈமான் கொண்டிருந்தார்கள். வஸித்னாஹும் ஹுதா, மேலும் நாம் அவர்களுக்கு நேர்வழியை அதிகப்படுத்தி கொடுத்தோம் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறார். அன்பானவர்களே, இஸ்லாமிய வரலாற்றில் நாம் பார்க்கும் பொழுது வாலிபர்கள் தான் அதிகமாக அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தீனை வளர்க்கும் விடயத்தில், இஸ்லாத்தை வளர்க்கும் விடயத்தில் அவர்கள் பாடுபட்டார்கள்.
ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு வீரத்தால், அதே போல் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவால், ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஈமானால், அதே போல ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் பாடமாக்கி இருந்த குர்ஆனை கொண்டு அவர்கள் குர்ஆனை எழுதி முடித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகினத்துக்கு பின்னால ஹஸரத் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரும் மஷூரா செய்து ஒரு ப்ரொஜெக்டை என்ன செய்தார்கள், ஒப்படைத்தாங்க. ஸைத் இப்னு ஹாரிசாட்ட சொன்னாங்க, வாலிபரே ஸைத் இப்னு ஹாரிசா, நீங்க முழு குர்ஆனையும் பாடமாக்கி இருக்கீங்க, நீங்க என்ன செய்யுங்க, இந்த முழு குர்ஆனையும் பாடமாக்கினதை போல எழுதுங்க, இந்த முழு உம்மத்துக்கும் கியாமத் நாள் வரைக்கும் போய் சேரும். எழுதினார்கள். வாலிப அந்த சக்தியிலே அவர்கள் அந்த ஞாபக சக்தியை, மரண சக்தியை வைத்து குர்ஆனை எழுதினார்கள். சுபஹானல்லாஹ், இன்று நாம் அந்த குர்ஆனை தான் ஓதிக்கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள், 5 விடயம் வருவதற்கு முன்னால், 5 பருவம் வருவதற்கு முன்னால் 5 பருவத்தை இக்தனிம் கனிமத்தாக சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொள்ளுமாறு சொன்னார்கள். அதிலே ஒன்றுதான் ஹயாத்தக கபல மௌத்திக், உனக்கு வாலிபனே, வாலிப பருவத்தில் இருப்பவனே, உனக்கு மௌத்து வரும், அது வயோதிபம் அடைந்ததுக்கு பின்னால் தான் வரும் என்று நினைக்காதே. உனது 18 வயதில், 20 வயதில், 25 வயதில் உனக்கு மௌத்து வரும். அந்த மௌத்துக்கு முன்னால் உன்னுடைய வாழ்நாளை நல்ல மலிலே பயன்படுத்திக்கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வஸிஹத கபல சகமிக், உனக்கு நோய் வரும் வாலிபனே, உனக்கு நோய் வரும், அந்த நோய்க்கு முன்னால் நீ உனது ஆரோக்கியத்தை, அது 1 வருடமாக இருக்கலாம், 2 வருடமாக இருக்கலாம், அந்த ஆரோக்கிய வாழ்க்கையை நீ பயன்படுத்திக்கொள். அதே போல வஃபராகக கபல ஷுகுலிக், உனக்கு வேலை பளுக்கள் எல்லாம் வரும், நீ பெரும் தொழிலதிபராக இருப்பாய், உங்களுக்கு பிசினஸாக இருக்கும், பெரிய கடைகள் இருக்கும், பெரிய தொழில்கள் அமையும், அல்லாஹ் தருவான் எதிர்காலத்துல. அந்த விடயங்கள் வாரதுக்கு முன்னால நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட ஓய்வு நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. வஷபாபக கபல ஹரமிக், உனக்கு வயோதிபம் வாரதுக்கு முன்னால, வயசு போய் கிழவனாகிறதுக்கு முன்னால நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட வாலிப பருவத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. வகினாக்க கபல ஃபக்ரிக், உங்களுக்கு ஏழ்மைத்தனம், நீங்க ஏழையாகிறதுக்கு முன்னால நீங்க சொத்து செல்வம் அல்லாஹ் தந்திக்கிறானா, வாலிபர்களே உங்களோட சொத்து செல்வங்கள் அல்லாஹுக்காக கொடுங்க, அல்லாஹ்வோட தீனுக்காக கொடுங்க.
அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா இது எல்லாத்துலையும் சொல்றது ஒவ்வொரு சந்தர்ப்பம் இருக்குது, இந்த வாலிப சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்துடைய நாளையில லா தஸூலு கதம அப்தின் யௌமல் கியாம ஹத்தா யுஸ்அல அன் அர்பஇ ஹிசால். கியாமத்துடைய நாளையில 4 விஷயத்தை பத்தி கேட்கும் வரைக்கும் அல்லாஹு தஆலா அவனுடைய அந்த அடியானுடைய 2 பாதத்தையும் நகர வைக்க மாட்டான். அதுல ஒன்றுதான் அன் உமுரிஹி ஃபீமா அஃப்னா, அவன்ட வாழ்நாள எதுல கழிச்சான். வஅன் ஷபாபிஹி ஃபீமா அப்லா, அவனுடைய வாலிபத்தை எதுல செலவழிச்சான். அதே போல அவனுடைய பணத்தை சம்பாதிச்சான், எங்கிருந்து சம்பாதிச்சான், அதை எங்க செலவழிச்சான். அதே போல அவன் படிச்ச நாலேஜை எங்க அவன் அமல் செஞ்சான் என்று அல்லாஹு தாலா நிச்சயமாக கியாமத்துடைய நாளையில கேட்பான். எனவே அன்பானவர்களே, இன்னைக்கு நிறைய வாலிபர்களுடைய ஓய்வு நேரங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல ஃபராகக கப்ல ஷுகுலிக், உங்களுக்கு பிஸியான நேரம் வரும், அதுக்கு முன்னால நீங்க உங்களோட ஓய்வு நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த ஓய்வு நேரம் என்று சொல்லும் பொழுது குறிப்பாக இந்த ரமதானுடைய காலமாக இருக்கலாம், ரமதான் அல்லாத காலமாக இருக்கலாம், நிறைய வாலிப பிள்ளைகள் இந்த ஸ்மார்ட் போனை வச்சு அதே போல பல பல தேவையில்லாத ஸ்போர்ட்ஸுகள் இரவையில அவங்க போய் கலந்து கொள்றதுனால என்ன செய்யுது, அவங்களோட நேரங்கள், ஓய்வு நேரங்கள், ஆரோக்கியங்கள் எல்லாம் பாழாக்கப்படுது. அதே போல போதை வஸ்துல அடிமையாக இருக்கிறாங்க, ட்ரக்ஸுக்கு வந்து எடிக்டாக இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதுக்கு யார் பொறுப்பென்றா அந்த தாயும் தகப்பனும் தான் பொறுப்பு. அன்பானவர்களே, எங்கட வாலிப பருவத்தை நாங்க பாவத்துல கழிச்சிட்டோம் என்றா நிச்சயமாக எங்கட வயோதிப பருவத்துல அல்லாஹு தாலா வாலிபத்துல செய்யக்கூடிய நன்மையை அல்லாஹ் வயோதிபத்துல தரமாட்டான். எனவே அன்பானவர்களே, இன்றைக்கு விபச்சாரம், அந்நிய பெண்களோடு உள்ள தொடர்பு, அதே போல போதை வஸ்து, அதே போல மதுபானம், அதே போல சூதாட்டம், அதே போல தேவையில்லாத விஷயங்கள், பாட்டுக்கள், அதே போல மீடியாக்களை தவறான முறையில பயன்படுத்துறது, இப்படியான ஓய்வு நேரங்கள் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்க இந்த பாவமான விடயங்கள்ல கழிக்கிறாங்க. வாலிபர்களே விளங்கி கொள்ளுங்க, எங்களுக்கு ஒரு நேரம் வரும், ஒரு நேரம் வரும். அந்த நேரத்துல அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றதை போல அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த கெட்ட அடியார்களுக்கு, கெட்ட வாலிபர்களுக்கு அவங்களோட கடைசி நேரத்தில் அவங்க எப்படி அல்லாட்ட கேட்பாங்கண்டா, லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் யா அல்லாஹ், லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், என்ன கொஞ்சம் நேரம் பிற்படுத்தி யா அல்லாஹ், எனக்கு 15 வயசுல இருந்து 18 வயசுல இருந்து 25 வயசு வரைக்கும் நான் வாலிபத்துல பாவத்துல கழிச்சிட்டேன் யா அல்லாஹ், அந்நிய பெண்களை பார்க்கறதுல கழிச்சிட்டேன் யா அல்லாஹ். லவ்லா அഖர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் கொஞ்ச நேரம் எனக்கு டைம் தா, ஃபஅஸத்தக், நான் சம்பாதிச்ச காசு, நான் சம்பாதிச்ச நல்ல நல்ல சொத்து பத்துகளை உன்னுடைய பாதையில நான் சதக்கா செஞ்சுட்டு வாரேன். எனவே அன்பானவர்களே, பாவத்துடைய விடயத்துல ஷைத்தான் வாலிபர்களை அதாவது அவசரமாக ஈடுபட செய்வான். அதுல ஒன்றுதான் இந்த விபச்சாரத்துடைய விஷயத்துல ஹதீஸ் ஒன்று வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு வாலிபர் வந்தாரு, யா ரசூலல்லாஹ் இஅ்தன் லி பிஸ்ஸினா, எனக்கு விபச்சாரம் செய்யறதுக்கு அனுமதி தாங்க. அப்ப எல்லாரும் சொன்னாங்க, மஹ் மஹ், உனக்கு என்ன நடந்துச்சுது? அதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உத்னு, நீங்க கிட்ட வாங்க. கிட்ட வர சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து உட்கார்ந்தாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அதுஹிப்புஹு லி உம்மிக், நீங்க உங்களோட தாயோட விபச்சாரம் செய்யறதுக்கு விரும்புவீங்களா? நஊது பில்லா. அதுக்கு பின்னால் அவர் சொன்னார், லா வல்லாஹி ஜஅலனி அல்லாஹு ஃபிதாக், நான் ஒரு நாளும் விரும்ப மாட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த மனிதர் சொன்னார். அதுக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக இப்படி கேட்டதுக்கு பின்னால ஃபவதஅ யதஹு அலைஹி, அவர் மீது கையை வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, துஆ செஞ்சாங்க அந்த வாலிபருக்கு, அல்லாஹும்மக்ஃபிர் தம்பா, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிச்சிரு, வதஹிர் கல்பா, யா அல்லாஹ் இவருடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திரு, வஹஸ்ஸின் ஃபர்ஜா, இவருடைய மர்மஸ்தானத்தை பாவத்தை விட்டும் பாதுகாத்துரு. அதே போல அவர் சொல்றாரு, ஃபலம் யகுன் பஅது ذلك அல் ஃபதா யல்தஃபிது இலா ஷைஇன், எந்த ஒரு பாவத்தின் பக்கமும் அதுக்கு பின்னால் அந்த வாலிபர் போகல. இதுல இருந்து என்ன விளங்குது என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துடைய ஒரு அமீர், ரசூலுல்லாஹ் இல்லாததுக்கு பின்னால உலமாக்கள் குர்ஆன் ஹதீஸை படிச்ச நல்லவர்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் எங்கட நல்ல விஷயமாக இருந்தாலும், ஒரு விஷயம் தெரியாத விஷயமாக இருந்தாலும், சந்தேகமான விஷயமாக இருந்தாலும், அந்த சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்டதை போல இன்றைக்கு இந்த வாலிப சமூகம் இந்த இல்மை விட்டும் குர்ஆனை விட்டும் மஸ்ஜிதை விட்டும் தூரமாகிட்டாங்க. கொஞ்சம் அல்லாஹ் தாலா நாடின கொஞ்சம் வாலிபர்களை தவிர இன்றைக்கு எத்தனை பேர் நாங்க சுபுஹு தொழுகிறோம், எத்தனை பேர் நாங்க அமல்கள் செய்கிறோம், எத்தனை பேர் நாங்க அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடுறோம் என்று பாருங்க. வாலிபர்களே, அல்லாஹு தாலா சொல்றதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லு. கியாமத்துடைய நாளையில எல்லா மக்களும் ஓடி திரிவாங்க, எல்லா மக்களும் வெயில்ல திரிவாங்க. அந்த நேரத்துல அல்லாஹு தஆலா அவனுடைய நிழல்ல அவன் நிழல் கொடுப்பான். அது யாருக்கு என்றால் 7 கூட்டத்தார்கள். அதுல ஒத்தரு தான் வாலிபர். சபஅத்துன், அதே போல நஷஅ ஃபி இபாதத்தில்லா, ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லா, அந்த வாலிபர் அல்லாஹ்வுடைய இபாதத்திலே கழிச்ச வாலிபர். அதுக்குன்னு சொல்லி நீங்க இல்ம படிக்க வேணாம், நீங்க படிப்பை படிக்க வேணாம் அப்படின்னு சொல்லல. அல்லாஹு தாலா நீங்க என்ன அறிவை படிச்சீங்களோ அந்த அறிவை கொண்டு என்னதை செஞ்சீங்கன்னு சொல்லி அல்லாஹ் நிச்சயமாக கேட்பார். நீங்க எவ்வளவு வேண்டாலும் படிங்க, அதே போல எவ்வளவு ஓய்வு நேரத்தையும் நீங்க வீணாக்க வேண்டாம். நீங்க அதே போல பணம் சம்பாதிக்கிறீங்களா, அது 100 ரூபாவாக இருக்கலாம் அல்லது 100 கோடியாக இருக்கலாம். நீங்க வீணான விடயத்துல, ஹராத்துடைய விடயத்துல நீங்க செலவழிச்சிட வேணாம். எனவே அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சுத்தி இருந்தது வாலிபர்கள், இந்த தீனுக்கு தேவையானவர்கள் வாலிபர்கள். நீங்க உங்களோட கல்புல அல்லாஹுடைய கலாமை கொண்டு வாங்க. சோசியல் மீடியால புழங்கக்கூடிய வாலிபர்களே, இது அல்லாஹு தாலா தந்த ஒரு பாக்கியம்தான் இந்த சோசியல் மீடியாவை தவிர, இதை நாங்க தேவையில்லாத பாவமான காரியங்கள்ல நாங்க என்ன செய்யக்கூடாது, கழிக்கக்கூடாது. நிறைய பேர் சாங்ஸ்ல, அதே போல டிக்டாக்ல, இதே போல இன்ஸ்டாகிராம்ல இவங்களோட தேவையில்லாத இந்த பாட்டுகள், போட்டோக்கள், அசிங்கமான வாலிப பெண்கள் கூட, இஸ்லாமிய பெண்கள் கூட அரைக்குறை ஆடைகளோடு திரிகிறான் அதிகமானவர்கள். அல்லாஹ் இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினவங்களை தவிர இந்த வாலிப பெண்களே நீங்களும் அல்லாஹ்வை பயந்துக்கோங்க. உங்களுக்கும் நீங்க கல்யாணம் முடிச்சிருந்தாலும் சரி, கல்யாணம் முடிக்கலாட்டியும் சரி, வயதுக்கு வந்த வாலிப பெண்கள் நீங்க என்ன செய்யணும், அல்லாஹ்வை பயப்படணும். உங்களுடைய ஆடைகளை யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, நீங்க உடுக்கக்கூடிய ஆடை இருக்குது, உங்களோட தலையில இருந்து கால் மட்டும் முழுதாக மறைக்கணும். நீங்க உள்ளுக்க உடுக்கக்கூடிய உள்ளாடைகள் வெளியால விளங்குற அளவுக்கு மெல்லிய ஆடைகளோ அல்லது கவர்ச்சியான ஆடைகளோ அணிவது கூடாது, ஹராமான விடயமாக இருக்குது. நீங்க பூசக்கூடிய வாசம் உங்களோட கணவனுக்கு மட்டும்தான் தெரியணும் தவிர வேற அந்நிய ஆண்களுக்கு தெரியக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கடைசி காலத்தில் அந்த பெண்கள் வருவார்கள், அவர்கள் நரகவாதிகளாக இருப்பார்கள். அவர்கள் காசியாத்துன் ஆரியாத், ஆடைகள் அணிவார்கள், அவர்களுடைய ஆடை நிர்வாணமாக இருக்கும், ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள். அல்லாஹு தஆலா எங்களை பாதுகாக்க வேண்டும். எனவே வாலிபர்களே, நீங்க அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யுங்க, ஒவ்வொரு நாளும் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இந்த ரமலானுடைய காலத்துல யார் யாரெல்லாம் நோன்பு பிடிக்கிறதுக்கு பின்வாங்கி இருக்கிறீங்களோ நீங்க அல்லாஹ்வை பயந்துக்கோங்க. நீங்க ஒரு முஸ்லிம், நீங்க கட்டாயம் இந்த 30 நோன்பையும் பிடிச்சுதான் ஆகணும்.
உங்களுக்கு கடுமையான நோய் அல்லது வேறு ஏதாவது காரணம் இருந்தாலே தவிர நீங்க கட்டாயம் இந்த நோன்பு பிடிக்கணும். அதே போல 5 நேரம் தொழணும். அதே போல நீங்க அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் தௌபா செய்யணும். உங்களுக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய இந்த வாலிபத்தை படிங்க. அதே போல நல்லா சம்பாதிங்க. ஒவ்வொரு வாலிபர்களும் நீங்க நிக்காஹ் முடிக்கிறதுக்கு முன்னால அல்லாஹ் இடத்துல நீங்க என்ன செய்யுங்க, துஆ கேளுங்க. நிக்காஹ் முடிக்கிறதுக்கு முன்னால ஒரு லட்சியம் வைங்க. உங்களுக்கு 20 வயசா 25 வயசு வரைக்கும் 27 வயசு வரைக்கும் நல்லா சம்பாதிங்க. அடுத்தவருடைய கையை எதிர்பார்த்து, மாமாவுடைய கையை எதிர்பார்த்து நீங்க போகவானா. நீங்க சொந்தமாக ஊடு கட்டி சொந்தமாக ஹஜ்ஜு உம்ரா செஞ்சு நீங்க கல்யாணம் முடிங்க. அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில பரக்கத் செய்வான். எனவே அன்பான வாலிபர்களே, நாங்கள் அல்லாஹ் இடத்துல பொருந்தி கொள்ளப்பட்ட வாலிபர்களாக சஹாபாக்களை போல ஆகுவோம். எனவே எங்களோட பாவங்கள் அல்லாஹு தாலா மன்னிச்சு எங்களை கபூல் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.